வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அதற்கு இறையருளும் குருவருளும் காப்பாகவும் துணையாகவும் அமையட்டும். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். சிந்தனை கருத்து, திருவண்ணாமலையிலிருந்து ஆனந்தி சரவணன். வாழ்க்கையில் முன்னேற விரும்புகிறவர்கள் பிறர் கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்பது உண்மைதான். ஆனால் இதற்கோர் எல்லை உண்டு. அந்த எல்லையை துல்லியமாக அடையாளம் கண்டு கொண்டவர்கள் மட்டுமே பிறரால் பாதிக்கப்படாமல் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். நினைத்த வெற்றிகளை குவிக்க முடியும். அளவுக்கு மீறி பிறரது விமர்சனங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பித்தால் குழப்பம் வரும், முன்னேற்றம் தடைபடும். நம் மீது அக்கறையுடன் விமர்சிப்பவர்களின் விமர்சனத்தை மதிக்கலாம். ஆனால் எல்லோருடைய விமர்சனங்களையும் பொருட்படுத்த வேண்டியதில்லை. இந்த அணுகுமுறை வெற்றி மாளிகையின் படிக்கட்டு. முற்றும் துறந்த முனிவரை போனால் கூட முட்டாள் உலகம் அவரை விடுவதில்லை. குறை சொல்லும், கேலி பேசும். இதற்கு ஒரு உதாரணம், பட்டினத்தார் எவ்வளவு பெரிய துறவி. கோடிக்கணக்கான சொத்தை அப்படியே விட்டுவிட்டு கோவணத்துடன் வெளியேறிய கடுந்துறவி. சோற்றாசை கூட இல்லாத சுத்தமான சந்நியாசி. கையில் ஓடு வைத்திருந்த பத்ரிகிரியாரை சொத்து வைத்திருக்கும் குடும்பஸ்தன் என்று கிண்டலடித்த அப்பழுக்கற்ற துறவி. அவரையே உலகம் என்ன பாடுபடுத்தி தெரியுமா? நடந்த களைப்பால் வயலில் படுத்திருந்தார் பட்டினத்தார். அறுவடை நடந்த வயல் அது. குச்சி குச்சாய் பூமியில் இருந்து கிளம்பி அறுபடாது இருந்த வைக்கோல் அவர் உடம்பில் குத்தி கொண்டிருந்தது. அதை சட்டை செய்யாமல் படுத்து கிடந்தார். அந்த வழியாக போன இரண்டு பெண்கள் வரப்பு வழியாக நடந்து போக முடியாதபடி பட்டினத்தார் வரப்பு மீது தலை வைத்து படுத்திருந்தார். ஒருத்தி யாரோ மகான் என்று வணங்கி வரப்பிலிருந்து இறங்கி நடந்தாள். மற்றொருத்தி, ஆமாம், இவர் பெரிய சாமியாராக்கும், தலையணை வச்சு தூங்குற சுகம் மாதிரி வரப்பு மேலே தலை வச்சு தூங்குறான் பாரு, ஆசை பிடிச்சவன் என்று கடுஞ்சொல் வீசினாள். அவர்கள் அங்கிருந்து போனதும் எழுந்து உட்கார்ந்த பட்டினத்தார், ஆஹா, நமக்கு இந்த அறிவு இது நாள் வரை வரவில்லையே என்று வருந்தி வரப்பிலிருந்து தலையை கீழே வைத்து படுத்தார். சற்று நேரத்தில் அந்த ரெண்டு பெண்களும் அதே வழியாக திரும்பி வந்தனர். வரப்பிலிருந்து தலையை கீழே இறக்கி கீழே வைத்திருந்த பட்டினத்தாரை பார்த்து முதல் பெண் பரிதாபப்பட்டு, பார்த்தியாடி, நீ சொன்னதை கேட்டு உடனே கீழே இறங்கி படுத்துட்டாரு. இப்பயாவது ஒத்துக்கோ, இவரு மகன்தானா மகான்தானே என்றாள்.
அவளோ, அடிபோடி, இவரெல்லாம் ஒரு சாமியாரா? தன்னை பற்றி யார் யாரோ என்னென்ன பேசுகிறாங்கன்னு ஒட்டு கேட்குறான், அதை பற்றி கவலைப்படுறான், இவனெல்லாம் ஒரு சாமியாரா என்று ஒரு வெட்டு வெட்டினாள். பட்டினத்தாருக்கு தலை சுற்றியது. எப்படி இருந்தாலும் உலகம் நம்மை விமர்சிக்கும். எது இது வந்து பேருண்மை. தரமானவர்களின் தரமான விமர்சனத்தை மதிக்க வேண்டும். விமர்சிக்க வேண்டும் என்கிற வெறியுடன் விமர்சிக்கிறவர்கள் விமர்சனத்தை புறக்கணியுங்கள். வாழ்க வளமுடன். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி.